முத்திரை பயிற்சி வழங்க ஜெய் கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முத்திரை பயிற்சி வந்து முத்திரை மருத்துவத்தில் மனம் அமைதி பெறுவதற்கான முத்திரை maruthuvam வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமாக வேலை செய்கிறதுக்கு, எப்போதும் சோர்வு நீங்கி நலமாக இருப்பதற்கு தேவையான மருத்துவ முத்திரை முத்திரை வந்து பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு முத்திரையை பார்க்கறதுல முதல்ல பார்க்கக்கூடிய முத்திரை வந்து பார்த்திங்கன்னா சந்திரகலா முத்திரை. சந்திரகலா முத்திரை அப்படிங்கிறது உங்களுடைய கைகள் கட்டை விரலையும் ஆள்காட்டிகளும் நீட்டிக்கணும். மீதி மூன்று விரல்களையும் உள்ளே மடித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கணும். இதுதான் சந்திரகலா முத்திரை அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த கையிலையும் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இப்படியே இப்படி அமர்ந்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய மனம் வந்து அமைதி பெறும், அதை மனக்குவியம் பெறும், மனசில் இருக்கிற சோர்வு இதெல்லாம் நீங்கி சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்பு வந்து இந்த சந்திரகலா முத்திரைங்கிறது கொடுக்கும். இந்த முத்திரையை நீங்கள் இப்படி வச்சும் செய்யலாம், அதுக்கப்புறம் இப்படி நீங்கள் வச்சுட்டும் செய்யலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நெஞ்சு பகுதிக்கிட்ட இந்த மாதிரி வச்சும் நீங்கள் வந்து உட்காரலாம். ஸோ உங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்குதோ அந்த மாதிரி பண்ணலாம். சந்திரகலா முத்திரையை வந்து தினந்தோறும் ஐந்து நிமிடம் செய்வது நலம். கைகள் உங்களுக்கு வலிச்சது அப்படின்னா நீங்கள் கீழே இறக்கி இப்படி மடி மேலே வச்சுக்கிட்டும் நீங்கள் வந்து இந்த முத்திரையை வந்து செய்யலாம். ஸோ அந்த சந்திரகலா முத்திரையை செய்ய செய்ய மன மகிழ்ச்சி ஏற்படும், மனக்குவியம் அப்படிங்கிறது ஏற்பட்டு மனம் ஒருநிலைப்பட்டு நலமாக வாழ்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே ரொம்ப கவலை இருக்கும், கழுத்து வலி இருக்கும், ஷோல்டர் பெயின் இருக்கும், அடிக்கடி மன இறுக்கம் ஏற்படும். ஏதாவது ஒரு விஷயத்தில் செயல்படும் போது சரியான நாட்டம் இல்லாமல் ஈடுபாடு இல்லாமல் கஷ்டப்படுவோம். அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு ரொம்ப எளிமையான முத்திரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த முத்திரை கணேச முத்திரைன்னு பேர் பேர். இந்த கணேச முத்திரையை செய்யறதுக்கு நீங்கள் நேரங்காலம் பார்க்க வேண்டியதில்லை. எப்போதெல்லாம் உங்களுக்கு மனம் சோர்வாக இருக்குதோ அந்த நேரத்துல எல்லாம் உங்களுடைய இடது கையை வச்சு வலது கையை வச்சு இந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்த வந்து இப்படி ஹோல்டு பண்ணி பிடிக்கணும். ஹோல்டு பண்ணி இப்படி பிடிச்சிக்கிறீங்க. இப்படி ஹோல்டு பண்ணி பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிட்டு நல்லா இறுக்கி நெஞ்சுக்கிட்ட அப்படி வச்சு இறுக்கி நல்லா இழுத்துக்கணும். இழுத்துட்டு அப்படியே கண்களை மூடி அமைதியாக உட்காந்துக்கணும். அப்படி உட்காந்துருக்க உட்காந்துருக்க ஒரு பத்து கவுண்ட் மெதுவாக எண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து அப்படின்னு ஒரு பத்து கவுண்ட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இப்படி வச்சு அதே மாதிரி ஒரு பத்து கவுண்ட்டு. ஸோ முதல்ல வந்து இடது கை புறம் வந்து வெளிப்புறமாகவும், அதுக்கப்புறம் வலது கை வந்து வெளியே தெரிகிற மாதிரியுமே நீங்கள் வச்சு பிடிக்கணும் முத்திரையை. அந்த முத்திரையை இந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க உங்களுக்கு நல்ல ஒரு இதய சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து கழுத்து வரைக்கும் ஷோல்டர் பெயின் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நல்லா தீரும். அதே மாதிரி மன சோர்வு நீங்கி நீங்கள் உற்சாகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணால் அதை செஞ்சுக்கலாம். நீங்கள் பத்து பத்து முறை மென்மையாக எண்ணிட்டு செஞ்சுட்டு அப்படியே விட்டு விலகிட வேண்டியதான், அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி பார்த்த முத்திரை வந்து ஒன்று சந்திரகலா முத்திரை, இன்னொன்று கணேச முத்திரை. இந்த இரண்டு முத்திரையும் செய்து அனைவரும் நலமாக வாழ்வதற்கு இறைவனை வேண்டிக்கிறேன். குருவே நம, தந்தையே நம. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
வாழ்க. நன்றி நன்றி.